இது வந்து காக்கரட்டான். காக்கரட்டான்னா சில ஏரியாவில் வந்து இது மெட்ராஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது மல்லிகைப்பூவோட ஆல்டர்னேட்டிவ் பூ. மல்லிகைப்பூ சீசன் இல்லாத சமயத்தில் இதோட பூவோட உற்பத்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல லாபகரமான பயிராக இன்றைக்கி வந்து விளங்கிக்கிட்டு இருக்குது. அதை வந்து அதனால் நாங்கள் அதை பயிரிட்டுருக்கோம். அதுக்கு சில வந் சில தொழில்நுட்பங்களை வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வே இயற்கையான முறையில் வந்து ஊடு பயிர்கள், பயிரோட நடவு ஆரம்ப காலத்திலேருந்து ஊடு பயிர்களான தக்கா பூண்டு, சணம்பு போன்ற பயிர்களை வந்து ஊடு பயிராக உள்ளே விதைச்சி அதை வந்து இரண்டரை மாதங்களுக்கு ஒரு முறை வேரோடு பிடுங்கி அதோட பக்கத்தில் வச்சு பக்கவாட்டில் வச்சு மண் அணைச்சிட்டு மண் அணைச்சிட்டே வரோம். அப்போம்போது செடியோட வளர்ச்சி வந்து நல்ல நல்ல வளர்ச்சி கிடைக்கிது. மழை காலத்தில் வந்து சூரிய ஒளி ரொம்ப கம்மியாக கிடைக்கிறதுனால ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிரை வந்து நாங்கள் இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுத்துட்டே வரோம். அப்படி கொடுக்கும் கொடுக்கும்போது செடியில் வந்து பச்சையம் ஆட்டோமேட்டிக்காக உருவாகி செடி மகசூல் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அது இல்லாமல் அமிர்த கரைசல், பஞ்சகவியம் போன்ற இயற்கை விளைய நுண்ணூட்டங்களையும் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இந்த மாதிரி வந்து எருவில் கலந்து அதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவையான தே தருணங்களில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள். ஒரு செடிகளுக்கு வந்து நம்ம வந்து பெரும்பாலான இன்றைக்கி விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா பேரூட்டச்சத்துக்களை வந்து அதிகமாக கொடுத்துட்டு நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து கொடுக்க வந்து தவறிடுறாங்க. அப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு நிலத்துக்கு வந்து குறிப்பிட்ட அளவு வந்து நுண்ணூட்டங்களை கொடுக்கும்போது தான் செடியோட வளர்ச்சி வந்து முழுமையடையுது.